உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதையாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டுக்கு மிகுந்தவரும் கவர்ச்சியான காந்த கண்களை உடையவரும் என்றும் இளமை எதிலும் புதுமை என்றும் வளமாய் நலமாய் பண்புடன் பன்முகச் சிறந்த சந்தை சொந்தக்காரராய் இருக்கும் கன்னிகா லக்கணத்தில் பிறந்த டாக்டர் விஜய் அவர்களின் ஜாதகத்தை இந்த நிலையில் பார்ப்போம். அதாவது 1974வது வருடம் விருச்சிகத்தில் ராகு உச்சம் பெற்று கேட்டை நட்சத்திரம் சாதமாயிருக்க நேரத்தில் தலைவர் விஜய் அவர்கள் பிறந்துள்ளார்கள். இவர்கள் பிறந்தது சென்னை மாகாணத்தில் 22/6/1974 கடகராசி பூஷம் நட்சத்திரம் 1ஆம் பாகத்தில் இருப்பு. 16 வருடம் வரை இவருக்கு சனி திசையில் இருந்திருக்கின்றது. இந்த 16 வருடம் வரை இவர் சனி திசையில் சொல்லொன்னா துயரத்தோடு துன்பங்கள் மத்தியில் சிரமங்கள் மத்தியில் வாழ்க்கையை அடியெடுத்து வைத்திருக்கிறார். சிரமங்கத்தின் மத்தியில் இவர் பள்ளி படிப்பை முடித்து காலேஜ் படித்து மேற்படிப்பை தொடர முடியாத சூழ்நிலை இவருக்கு 16 வருடம் வரைக்கும் இருந்திருக்கின்றது. இவருடைய வாழ்க்கையை 1991ஆம் வருடம் புதன் மகாதிசை உற்பத்தியாகிறது. இந்த புதன் தான் இவர் வாழ்க்கையை ஒரு டேர்னிங் பாயிண்ட், திருப்பு முனையின் கிரகமாக அமைகின்றது. பொதுவாகவே புதன் என்பவர் கீர்த்தி சிறியவரானும் மூர்த்தி பெரியவர். அப்படிப்பட்ட கலைக்கு காரண கர்த்தாவான இந்த புதன் பகவான் கன்னி ராசியில் உச்சமும் மிதுன ராசியை ஆட்சி பலமும் பெறுவார். இந்த நடிகர் விஜய் அவர்களுடைய ஜாதகத்தில் இந்த கன்னிகா லக்கண லக்னாதிபதியாகவும் 10 கூறிய ஜீவனாதிபதியாக வந்து 10 வக்கர பலம் பெற்று பத்திரமகா யோகத்தில் 10 ஆட்சி பெறுகிறார். அதனுடன் 5 கூடிய யோகாதிபதி என்று அழைக்கும் சனி பகவானும் இணைகிறார். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் ஐந்துக்குரியவனும் பத்துக்குரியவனும் இணைந்தாலும், ஐந்துக்குரியவனும் பத்துக்குரியவனும் யோகாதிபதியும் பார்த்தாலும் இவர் அரசாங்க வாழ்வை அனுசரிக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார்கள். அந்த வகையில் 10இல் உள்ள புதன் பகவான் பத்திர மகா யோகத்தில் அமைப்பட்டு கவர்ச்சியான பேச்சை உடையவராக, சபைகளில் வாதாடும் திறமை பெற்றவராக, மிகப்பெரிய சாதனையை பெற்றவராகவும், மந்திரிமார் ஆகக்கூடிய யோகம் பெற்றவர், முதலமைச்சராக வரக்கூடிய யோகத்தையும் இந்த புதன் பகவான் தருகின்றார். ஏனெனில் பொதுவாகவே லக்னாதிபதி இருக்கும் வீட்டின் அதிபர் ஆட்சியாக உச்சமாக இருந்தால் அந்த ஜாதகர் மாவட்ட அளவில் மாநில அளவில் புகழ் பெறக்கூடியவராக இருப்பார். அந்த தலைவர் விஜய் அவருடைய ஜாதகத்தில் இந்த லக்னாதிபதியாக புதன் பகவான் 10இல் ஆட்சி பெற்று அதனை பெரும் தனக்காரன் குரு பகவான் அவர் 4க்கும் 7 கூடிய சதுர்த்த கேந்திராதிபதியாகவும் ஒரு 2 கேந்திர கூடியவர் அவர் அவருடைய ஐந்தாவது விசேஷ பார்வையை இந்த 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அங்கு ஏற்கனவே சூரிய பகவான் உட்கார்ந்து புதத்திய யோகத்தில் இருக்கின்றார். இது ஒரு மிக ராஜாங்க அரசியலில் மிகப்பெரிய திருப்புண்மையை நடத்தும் மிக பெரும் கோடிக்கணக்கான ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் இப்படி அப்படின்றது மிகவும் அபூர்வமான ஜாதகமே. ஏனெனில் தலைவர் விஜய் அவர்களுக்கு லக்னத்துக்கு 2 கூடிய தனாதிபதியாகிய சுக்கிர பகவான், 9 கூடிய மகாலட்சுமிக்குரிய சுக்கிர பகவான், 9லேயே கேது பகவானை இணைந்திருக்கும் பொழுது மிகச் சிறப்பான கலைநுட்பத்தில் இந்த சுக்கிர திசையில் இவர் மிகவும் கொடிகட்டி வரும் 2013இலிருந்து 2033 வரை வரும் இந்த சுக்கிர திசை இவர் சினிமா துறையில் பல கோடிகளை வெகு இலகுவாக சம்பாதிக்கும் ராஜயோக பரிணாமத்தை பெற்றவராக இருப்பார். விலையுந்த தேர் போன்ற வாகனங்களை உபயோகப்படுத்துவராக இருப்பார். உலகம் சுற்றும் வாலிபராக இருப்பார். என்றும் இளமையாக காட்சியளிப்பார். காந்த கண்களை உடையவராக இருப்பார். கவர்ச்சியான பேச்சை பேசுவராக, பெண்கள் மதிமைக்கு நுட்ப வாய்ந்தவராக இருப்பார். இவருடைய பேச்சுக்கு ஒரு கூட்டம் காத்திருக்கும். ஏனெனில் இவர் லக்னத்துக்கு இந்த கன்னியாலக்கு 2 கூடிய சுக்கிர பகவான் பேச்சில் இனிமையானவர், அருமையானவர், அன்பானவர், அழகிய கண்களை உடையவர், அழகிய மதுரவாக்கான பேச்சை உடையவர். இவருடைய பேச்சை கேட்க லட்சக்கணக்கான மக்கள் எப்பொழுதுமே கூட்டம் கூட்டமாக சார சாரையாக வந்து கொண்டே இருக்கும். அன்று தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஜாதகத்தில் கடகச்சனிக்கு மேஷக்குரு என்ற விதியின்படி அவருக்கு தலைவருக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை அந்த குரு பகவானும் சனி பகவானும் செய்திருந்தன. அந்த வகையில் தலைவர் விஜய் அவர்களுக்கு கும்பத்தில் உள்ள குரு பகவான் குருவலயம் பெற்று அறிவாற்றல் மிக்க பண்பாளர் என்று பெயர் பெற்றவராகவும் நல்ல மதிநுட்பம் நிறைந்தவராகவும் சரளமாக மக்களை ஆதரிக்கும் வண்ணம் பெற்றவராக இருப்பார். சபதனின் வாடாடும் திறமை பெற்றவராக இருப்பார். காரிய அனுகூலம் பெற்றவராக இருப்பார். இவருக்கு 6க்கும் சந்திரனுக்கும் குருவுக்கும் 6க்கு என்று சகடயோகத்தில் அமர்ந்த சிறு சிறு சிரமங்கள், சிறு சிறு போராட்டங்கள் வந்து அந்த போராட்டத்தை அவர் நீரோட்டமாய் மாற்றக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். பொதுவாகவே இந்த கன்னிகா லக்னத்துக்கு முனி உள்ள ராகு இவருடைய முயற்சியை துரிதமாக்கும். ஏனெனில் அவர் வாங்கியிருக்க சாரம் கேட்டை சாரம், புதகபவ லக்னத்துக்கு 10 கூடிய ஜீவனாதிபதி சாரம். இவர் தன்னுடைய இரண்டு கால்களாலே கைகாலை அசைத்து அதன் மூலம் பெருமனத்தை சம்பாதித்து மற்றவளை மகிழ்விக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருக்கிறார். ஏனெனில் அதை கலைக்காரன் சுக்கிர பகவான் அவருடைய ஆட்சி பலத்தோடு இந்த ராகுவை பார்க்கும்போது ராகு மக்கள் கிரகம். தலைவர் விஜய் அவர்களுக்கு 22/6/1974 பிறந்தநாள். அவருடைய பர்த்தி எண் 22 என்று சொல்ல பொழுது 4 ராகுடைய எண்ணில் பிறந்தவர். அவருடைய விதி எண் 3 கூட்டும் பொழுது அதுவும் 4 ராகுடைய எண்ணில் விதி எண் அமைந்துள்ள இவர். அதனால் என்றும் இளமையாகவே இவர் 80 வயதாலும் 30 வயது போல் தோற்றமளிக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். அது இவருடைய ஜாதகத்தில் இவர் வாங்கி வந்த இளமை குன்றா வரம் என்றே சொல்லலாம். பொதுவாகவே இந்த லக்னாதிபதியோடு 12 கூடியவன் இணைந்து கேந்திரத்திருந்தால் இது மிகப்பெரிய அரசாளும் ராஜயோகமாகும், பர்வத யோகமாகும். அந்த வகையில் இந்த 12 கூடிய சூரிய பகவானும் லக்னாதிபதியும் 10ஆம் இடம் என்று சொல் தசம கேந்திர ஸ்தானத்தில் உட்கார்ந்து அவரை குரு பார்த்தால் இவர் அரசியல் நிபுண யோகம் பெற்றவராகவும் புதாத்திய யோகம் பெற்றவராகவும் பல நிறுவனங்களுக்கு தலைவராகவும் ஏன் ஒரு கட்சியே நடத்தக்கூடிய அளவுக்கு சபைதனில் வாதாடும் திறமைப்பட்டவராக இருப்பார். இதற்கு இவர் நுண்ணிய திறமையை கொடுப்பவர். இந்த ஜாதகர் மிகவும் வலிமையுள்ளவர். 9க்குரிய சுக்கிர பகவானும் 10க்குரிய புதன் பகவானும். இவர் தர்மகர்மாதி யோகத்தில் சிறப்பாக அமைந்துள்ளார். இந்த ஜாதகருக்கு இப்போ 9க்குரிய மகாலட்சுமி திசை நடக்கும் பொழுது இந்த 2033 வரை இவர் எந்த கட்சி இணைந்தாலும் இவர் எந்த கட்சிக்கு சாரைட்டாலும் அந்த கட்சி மாபெரும் வெற்றியை தரும். இது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. இவர் தனி கட்சியை தொடர்ந்து டிவிகே என்ற தனி கட்சியை தொடங்கியவர். இவருடன் சில கட்சிகள் இணையலாம். இணைந்தால் இவர் மாபெரும் வெற்றியை அமைத்து இந்த 2026 இவர் இந்தியாவில் மிகப்பெரிய அரசியல் தலைவராக வலம் வருவார். இந்த 2020 இவருக்கு இப்பொழுது ஆரம்பிக்கும் அரசியல் பரிமாற்றம் இதோடு நின்று போவதில்லை. இனிமேல் தான் இவருடைய வாழ்க்கைக்கு ஆட்டம் ஆரம்பம். ராகு பகவானின் சதுராட்டங்கள் இனிதான் ஆரம்பமாகின்றன. ஏனெனில் ராகு பகவான் வாங்கியிருக்கின்றது கேட்டை சாரம், 10 கூடிய புதன் பகவான் சாரம். புதன் பகவான் வாங்கியிருக்கிறது திருவாதிரை ராகுடைய சாரம். இந்த ராகு பகவான் புதன் பகவானும் தத்தத்தரும் நட்சத்திர பரிவர்த்தனை சாரம் பெற்றிருப்பார். இவர் சபதனில் வாதாடும் திறமைப்பட்டவராகவும் அரசியல் நிபுணர் மற்றும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவராக இருப்பவர். இவர் யாருக்கும் பயப்படுவதில்லை. ஏனெனில் இவர் விருச்சிகத்தில் ராகு அமைந்து மாபெரும் நிபுண யோகம் பெற்றவராக இருக்கின்றார் இந்த தலைவர் விஜய் அவர்கள். இவர் மிகப்பெரிய ராஜயோகம் பெற்றவராகவும் மிகப்பெரிய சாதுரி யோகம் பெற்றவராகவும் இருக்கின்றார். பொதுவாகவே இந்த ராகு பகவான் இருக்கும் வீட்டின் அதிபர் நீச்சம் பெற்று அதோடு சந்திர பகவான் இணைந்தமைந்து சந்திரமங்கல யோகத்தில் 11ஆம் வீட்டில் ஆட்சி உச்சம் பெற்று இருப்பதே பாரிஜாத யோகமாகும். இந்த பாரிஜாத யோகத்தினால் இவர்களை மல்லிகைப்பூ மலர் போன்ற மலர்களை போன்ற மலர்களை எப்படி வண்டுகள் மேய்க்கிறதோ அதே போல் இதை சுற்றி வண்டுகள் போல் கூட்டம், எப்பொழுதும் மக்கள் கூட்டம் அலைந்த வண்ணம் இருந்த வண்ணம் இவருடைய பேச்சை கேட்க, இவர் முகத்தை பார்க்க சாரசாரியா லட்ச லட்சமாக கோடிக்கணக்கான தொண்டர்கள் இவருக்கு ஏற்பட்டு கொண்டே இருப்பார்கள். இதை இவர் வாங்கி வந்த வரம் என்றே கூறலாம். பல நூறு ஜாதகங்களை ஆராய்ந்தால் கோடி ரூபாய் ஜாதகத்தை அந்த ஜாதகம் கோடி ஜாதகத்தில் ஒரு ஜாதகம் என்றே சொல்லலாம். இது அவ்வளவு சர்வசாதாரணமான ஜாதகம் அல்ல. இந்தியாவில் இவருக்கொன்று இந்த 2026இல் உருவாகும் அரசியல் பரிமாற்றம் 30 வருடம் தொடர்ந்து அரசியலில் மிகப்பெரிய 6 முறை முதலமைச்சராக வரக்கூடிய ராஜயோகத்தை கிரகங்கள் இவருக்கு மகா சாதகமாக அமைந்து வைத்திருக்கின்றன. இந்த ரெண்டுக்கும் பாகிஸ்தானுடைய சுக்கிர பகவான் இந்த 2033க்குள் இவரை முதலமைச்சராக உறுதி. அதன் பிறகு வரும் செவ்வாய் திசை, சூரிய திசை 6 வருஷமும் இவர் முதலமைச்சர் அவர் உறுதி. அதன் பிறகு வரும் சந்திர திசை 10 வருஷம் 10 வருடமும் இவர் 2 தடவை முதலமைச்சர் அவர் உறுதி. அதன் பிறகும் செவ்வாய் திசை 7 வருஷத்தில் 5 வருடம் முதலமைச்சர் உறுதி. அதன் பிறகு ராகு திசை 18 வருஷம் சொல்ல வேண்டாம். இவர் ஆயுள் முழுவதும் இந்த தமிழகத்தை கட்டி காக்கும் ராஜயோகம் பெற்றவராகவும் மிக பெரும் பரிணாம வளர்ச்சி பெற்றவராகவும் மிக பெரும் அரசியலில் தாந்திர ஏன் உலகம் அறிந்த புகழ்பெற்ற ராஜயோக வள்ளலாய் திகழ்வார். ஏனெனில் ஒரு லக்னாதிபதி புஷ்கரண பெற்று அஸ்தஞ்சாரம் பெற்றிருப்பதால் இவர் ஆயுள் முழுவதும் புகழ் பெற்றவராய் என்றும் அனைவராலும் வணங்கப்படத்தக்கவராய் போற்றப்படுகிற புகழ் பெற்ற மன்னவராய் வழக்கு வரக்கூடிய ராஜயோகம் பெற்றவராய் இருக்கிறார். மாபெரும் சபேதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனியன் போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாட்டின்படி இந்த நடிகர் விஜய் அவர்கள் மாபெரும் சபதி நடந்து எல்லோரும் போற்றப்படும் மாபெரும் மன்னராகவும் மன்னாதி மன்னராகவும் திகழ் வேந்தனாகவும் வேந்தனின் சிறப்புடைய ராஜயோகம் பெற்றவராகவும் இருக்கின்றார் இவருடைய ஜாதகத்தில். அப்படி ஒரு சூப்பர் பவர்ஃபுல் தனமுள்ள ஜாதகம் இவருக்கு கிடைத்திருப்பது இவர்களை பெற்றோர்கள் இவருக்கு செஞ்ச பூர்வ புண்ணியத்தின் கர்மாவின் பலனாக இவருக்கு இப்படி ஒரு ராஜயோக கிரகங்கள் 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடத்தில் ராஜ்யஸ்தானத்தை ஆளக்கூடிய கிரகங்கள் கிடைத்திருக்கின்றன. அந்த வகையில் தலைவர் விஜய் அவர்கள் மிக பெரும் ராஜயோகம் பெற்றவராக இருக்கிறார். 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் என்ற சொல்லக்கூடிய உபயஸ்தான கிரகங்கள் இருப்பது வசுமதி யோகத்தில் இவர் இருப்பதால் பலரால் போற்றப்படும் மன்னராகவும் காந்த பேச்சை உடையவராகவும் பலரால் போற்றப்படும் மன்னவராகவும் திகழ் வேந்தனாகவும் திகழ்ந்து என்னால் போற்றப்படும் ராஜாவா என்றும் பலமுறை முதலமைச்சராக வரும் யோகம் பெற்றவராக இந்த ஜாதகர் இருக்கிறார் என்பது திண்ணம். மேலும் நண்டு ராசியிலிருந்து மகர ராசி என்று சொல்லக்கூடிய மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் என்று சொல்லக்கூடிய 6 ராசிக்குள் பானுமைந்தன் அமைவது மிகவும் விசேஷ தனயோகம். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம். ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்கிறடா சீமான் சோழே நன்றாக பொழிப்பா நீ நவிண்டிட்டேனி. இந்த கடகச்சனியிலிருந்து இந்த நன்று ராசியர் கடகச்சனியிலிருந்து மகர ராசிக்குள் சனீஸ்வர அமைதி மிகவும் விசேஷம். இந்த சூரிய பகவானும் சனி பகவானும் இந்த 10இல் உட்கார்ந்திருப்பது பதவியத்தை கொடுத்தாலும் உடைய தகப்பனாருக்கும் இவருக்கும் சிறு சிறு விரிசலை ஏற்படுத்தலாம். ஆனால் நண்பர்கள் வட்டாரத்தில் இவர் தனக்கென ஒரு தனி கூட்டத்தை உருவாக்கி இவர் கையசைத்தால் இவருக்கு சொல்ல கேட்க 1 கோடி பேர் காத்திருப்பார்கள். அந்த வகையில் இவர்கள் அந்த 3ஆம் இட உபயனஸ்தர் ராகு உட்கார்ந்து இவரை ஆட்டி படைக்கிறார். மிகவும் சர்வ வல்லமை படைத்தவராக மாற்றுகிறார். இவருக்கு எதிர் எவரும் இல்லை, இவருக்கு நிகர் இவரே. இவரை வெல்வதற்கு அவ்வளவு எளிதான யோகமான ஜாதகங்கள் இனிமேல் பிறந்துதான் வர வேண்டும். இவர் இந்த 2026 அனைத்து கட்சிகளுக்கும் மிக பெரும் சிம்ம சொப்பனமாய் எதிரியை கலங்கடிக்கும் ராஜ சொப்பனமாய் வரப்போகின்றார். இவர் தமிழகத்தில் இந்த 2026 ஆட்சியை பிடித்து 50% மேல் இவர் கட்சியில் ஓட்டை பிடிப்பது நிதர்சனம். இவருடன் மற்ற கட்சிகள் இருந்தால் இவர் நிச்சயம் சிஎம் ஆவது நிதர்சனம். மொத்தம் இவர் 30 வருட காலங்களில் 6 முதலில் முதலமைச்சராக வரக்கூடிய ராஜயோக கிரகங்களை இவர் ஜாதகத்தில் அனைத்து கிரகங்களுமே நல்ல பரிணாம முறையில் ராஜயோகமாய் அமைந்திருக்கின்றன. இது இவர் வாங்கி வந்த வரம் என்றே சொல்லலாம். அந்த வகையில் சுக்கிர பகவானுக்கு கேந்திரத்தில் ராகு ஒப்பாது விசேஷத்தன யோகம். சந்திரனுக்கு 5இல் ராகு இருந்தால் ராஜயோகம். இந்த ராகு பகவான் இவருக்கு வயது ஏற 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 செல்வாக்கு யோகத்தையும் இளமையை வசதியான செல்வாக்கு யோகத்தையும் ராஜயோகத்தையும் பதவி யோகத்தையும் கொடுத்து கொண்டே இருப்பார். சந்திர பகவான் 11இல் ஆட்சி, 9க்குரியவன் 9இல் ஆட்சி, 10க்குரியவன் 10இல் ஆட்சி. இப்படி ஒரு ராஜயோகம், மகாலட்சுமி யோகம், விஷ்ணு மகாயோகம், சந்திரமங்கல யோகம் என்று சொல்லக்கூடிய மகா தனயோக பணயோக பதவி யோகங்களை ஒரு ஜாதகர் பெற்றிருப்பது இது ஒரு நிதர்சனமான ராஜயோக பட்டியலில் இது ஒரு அரசாளும் சக்கரவர்த்தியாக வரக்கூடிய ராஜயோக சாதகம். இவரை பெற்றெடுத்த தாயார்களும் தந்தையாரும் மிக பெரும் பூர்வ புண்ணியம் பண்ணியிருக்க வேண்டும். இப்படி ஒரு குழந்தை இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைத்தது டாக்டர் விஜய் அவர்கள் வரம், இறைவன் கொடுத்த வரம் என்றே சொல்லலாம். இவர் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சிம்மச்சப்பனமாய் இருப்பார். இவர் மற்றவருக்கு ஒரு தலைவனாய் ஆலமரம் போல் வரும் விருட்சமாய் இருப்பார். தமிழகத்திற்கு விடிவெள்ளியாய் இருப்பார். இந்த தமிழகத்திலுள்ள இருளை நீக்கி விடிவெள்ளியாய் வரும் இளைய சூரியனை போல என்றும் இவர் உதிக்கும் மிக பெரும் மெகா சக்கரவர்த்தியாய் மெழுகுவர்த்தியாய் இவர் திகழ்ந்து தமிழ்நாட்டில் மட்டுமில்லாமல் இந்த தமிழகத்த மாநிலத்தை உலகத்திற்கு எடுத்துக்காட்டாய் மாற்றக்கூடிய ராஜ சக்கரவர்த்தியாக வரும் அருமையான ராஜயோக சாதகம் டாக்டர் தளபதி டாக்டர் விஜய் அவருடைய ஜாதகம் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.